என்ன ப்ரோ மூவி பார்த்துருங்க?
வாழை படம் பார்த்துட்டு சூப்பராக இருக்கு பிரதர்.
எப்படி இருக்கு வாழை?
நானும் கிராமத்துல இருந்து தான் வரேன். அந்த கஷ்டம் எப்படின்னு எனக்கு தெரியும். எங்கள் ஊர்லனா இங்கேருந்து வாழை மரம் வெட்டுறாங்கன்னா எங்கள் ஊரில் அந்த கருவு மரம்லாம் வெட்டுவாங்க. அதை வெட்டிலாம் எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி தான் கஷ்டமா இருக்கும். லோடு ஏற்றிட்டு போய் இறக்கிட்டு வந்துட்டு. இது வந்து ரியலாகவே நான் பார்த்துருக்கேன். என்னையுமே கூப்பிட்டுருக்காங்க, வேலைக்கெல்லாம் போவேன். உண்மையிலேயே கஷ்டம் அப்படியே என் வாழ்க்கையில நடந்த மாதிரியே இருந்துச்சு. ரியலாக இது நடந்ததா. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். இது கண்ணார பார்த்த மாதிரி இருந்துச்சு. இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கிராமத்துல உள்ள பசங்களுக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த லைஃப்ல நாங்கள் பா பார்த்தவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இந்த படத்தை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி அந்த வாழ்க்கையில எப்படி இருந்தாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் இந்த படம் எப்படி இருந்துச்சு. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அதாவது மியூசிக் அதே மாதிரி இந்த சைடு நீங்கள் மியூசிக்லாம் கேட்டுருக்கீங்க. நையாண்டி மேலே எங்கள் ஊர் சைடு ரொம்ப ஃபேமஸ் இது. அதான் இது நல்லா அந்த மியூசிக் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை கேட்டாலே டான்ஸ் வரும். அந்த ஒரு மியூசிக் இது எனக்கு அதனால ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
அந்த பசங்களோட ஆக்டிங் எப்படி தெளிவா இருக்கு?
ஆ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த பசங்க ஃபீல் பண்ணுறது நல்லா அந்த எமோஷன்லாம் நல்லா காமிச்சிருந்தாங்க. அதில் நல்லாவே இருக்கு. ரியலாக இருந்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்குமே அப்படிதான் இருந்துச்சு, அப்படிதான் இருக்கு. நல்லா தான் இருக்கு.
கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி இருக்கு.
அப்படிதான் இருந்துச்சு. உள்ள படம் பார்க்கும்போது எனக்கு தெரியும் இல்லை, ஏன்னா அந்த மாதிரி கஷ்டத்துல இருந்து வந்திருக்கேன். எனக்கும் அப்படிதான் இருந்தது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரியலாக நம்ம பார்க்கும்போது ஃபீல் பண்ணுவோம்ல, இப்போ நமக்கே ஏதாவது நடக்குதுன்னா அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த மாதிரி தான் இருக்கு. நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு. மாரி செல்வராஜுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லுவேன்.
கலையர் கலையரசன் எப்படி ப்ரோ பண்ணியிருக்காரு?
ஆ நல்லா பண்ணிருக்காங்க.
அந்த பசங்க ரெண்டு பேர்
அந்த பசங்க அதான் படத்துல எல்லாமே குறை சொல்ல முடியாது. கலையரசு அண்ணானுமே அந்த லவ் சீன் எல்லாமே நல்லா தான் இருந்தது. பசங்களும் குறை சொல்ல முடியாது. பசங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரியலாக பண்ண மாதிரி இருந்தது எனக்கு. It's okay, நல்லா தான் இருக்கு.
உங்க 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 லைஃப்ல மேட்ச் ஆகுதுங்களா?
கண்டிப்பா லைஃப்ல இதெல்லாம் அப்படியே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அப்படியே நடந்ததுதான். இப்போ கூட எங்க வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த மாதிரி நடந்ததுதான். எங்க வீட்லயுமே அப்படியே நடந்ததுதான். என்னை இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்காங்க. ஆனா எங்க அப்பா அம்மா லைஃப்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி தான் ரியலா நான் பார்த்துருக்கேன். எங்க வீட்டுல எல்லாம் அந்த மாதிரி கஷ்டம் நடந்திருக்கு. அதனால பார்த்துருக்கேன். சாப்பாடுலாம் பழைய சோறுலாம் சாப்பிடுவோம் நாங்கள். அந்த மாதிரி சாப்பாடு எடுத்துட்டு இருக்கும்போது அந்த வாளியில தான் தூக்காளி சட்டின்னு சொல்லுவாங்க, அதுலதான் எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் எடுத்துட்டு போயிருக்கேன். நான் எடுத்துட்டு போய் கொடுத்துருக்கேன். என்னை போக விட சொல்ல மாட்டாங்க, என்னை தூக்க சொல்ல மாட்டாங்க. ஆனா நான் போய் எடுத்துட்டு போய் கொடுத்துருக்கேன். அவங்க வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி இருக்கேன்னா தம்பின்னு சொல்லிடுவாங்க. காலையில நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். நல்லா இருக்கு.
சந்தோஷ் நாராயணன் மியூசிக்ல எப்படி தெளிவா இருக்கு? அந்த
மியூசிக்லாம் மியூசிக் இதுக்கு முன்னாடி எல்லா படத்துலையும் போட்டிருக்காங்க, ஓகே. ஆனா இந்த கிராமத்துல இந்த மியூசிக் வந்து நான் கேட்டிருக்கேன். இது இவ்வளவு நாள் வெளியே தெரிஞ்சிச்சான்னு அந்த எல்லாம். ஆனால் எனக்கு நையாண்டி மேலனா ரொம்ப பிடிக்கும். இந்த கர்ணன் படத்துலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லாண்டி நையாண்டி மேளம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து கேட்டு எங்கள் ஊரில் டெத்தாக இருந்தாலும் சரி, கரகாட்டம் இந்த மாதிரி இந்த மைக் பிடிச்சிலாம் பாடுவாங்க டெத்துனா. அந்த மாதிரி எங்கள் ஊரில் ரொம்பவே நடக்கும், ஜாலியாக இருக்கும். அதை பார்த்தோன்னா அந்த டான்ஸுக்கு வந்து நம்ம அன்னைக்கு கேதம்னா அன்னைக்கு அழுதுட்டு இருப்போம். கேதம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அழுதுட்டு இருப்பாங்க. நாங்கள் சின்ன பசங்களா இருப்போம், டான்ஸ் ஆடுவோம். நாங்கள் அந்த மியூசிக்கு டான்ஸ் ஆடுவோம். அப்போலேருந்து அது நல்லா பிடிக்கும். ஆனால் டெத்துன்னா பெரியவங்க அழுகதான் செய்வாங்க. நாங்கள் சின்ன பசங்க டான்ஸ் தான் ஆடுவோம். நல்லா இருக்கும்.
சரி எந்த ஊர் தலைவா நீங்க?
நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்.
சரி, ஓகே தலைவா, நன்றி தலைவா. என்ன ப்ரோ மூவி பார்த்துறீங்க?
மிகவும் புரியல.
என்ன மூவி பார்த்துறீங்க?
வாழை அருமையான படம்.
எப்படி இருக்கு வாழை?
ஒரு சின்ன வயசுல நடந்த கதை, ஒரு உண்மை கதையை அவர் எடுத்து மக்களுக்கு தெரிவிச்சிருக்காரு. தெற்க திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த பக்கம்லாம் நிறைய நடந்தது யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த படம் மூலம் நிறைய பேருக்கு கடவுள் உலகம் எல்லாம் அறிவிச்சிருக்காரு. மிகவும் சரியான படம். எல்லாரும் குடும்பத்தோட பார்க்கலாம். கண்ணீர் வர ஆக்டிங்லாம் வேற லெவலு, மியூசிக் வேற லெவலு.
ஆக்டிங் எப்படி தலைவா இருக்கு? அதோட ஆக்டிங்
எல்லாருமே அழுதுட்டாங்க, எமோஷனல் ஆயிட்டாங்க.
கலையர் எதனால தலைவா அலுவலக சீன்லாம் வந்தது?
எமோஷனல் படம்.
எதனால எமோஷனல்?
அதாவது ஒரு உண்மை கதை. ஒரு சின்ன பையன் வந்து அவன் ஊரில் நடந்ததை வந்து எப்படி சின்ன வயசுல இருந்து கடந்து வந்தானோ அந்த பாதையை வந்து படமாக எடுத்திருக்காங்க. மாரி செல்வராஜ் வந்து அவர் சொந்த ஊரில் அவர் நடந்த கதையை ஒரு படமாக பண்ணியிருக்காரு. மிகவும் அற்புதமான படம். மக்கள் என்ன பசங்களோட ஆக்டிங்லாம் வேற லெவல், அப்படியே உண்மையாக நேச்சுரலாகவே பண்ணியிருக்காங்க.
பசங்களோட ஆக்டிங் எப்படி தலைவா இருக்கு? Music Santhosh Narayan music.
Santhosh Narayan music வேற லெவல். இந்த மாதிரி மியூசிக்கை வந்து எங்கிட்டு உள்ளவங்களாம் அதை கேட்டிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மியூசிக்கெல்லாம் இப்போ வந்து புதுசாக எல்லாருமே எங்கிட்டு உள்ளவங்க கேட்குறாங்க. அதுக்கு உள்ளவங்களுக்குலாம் அந்த மியூசிக் தெரியும். ஆனால் இது புதுசாக இருக்கனால அவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஓரளவு குடும்பம் கூட எல்லாருமே பார்க்கலாம்.
சரி தலைவா, ஓகே தலைவா. என்ன மூவி பார்த்துறீங்க?
வாழை சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு வாழை?
எ- எப்படி சொல்றதுன்னா, நான் பெரிய இப்போ இந்த மாதிரி பெரிய பெரியவங்க எல்லாம் சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அது எல்லாத்தையும் நல்லா புரிய வச்சுருந்தாங்க. சின்ன வயசுங்க இப்போ நாங்க நல்லா ஜாலியா இருக்கிற எங்க எங்களை மாதிரி டூ கே கிட்ஸுக்கு அந்த மாதிரி மு- முன்னாடி ஜென்ரேஷன், அதாவது ஃபாதர் மதர் ஜென்ரேஷன்ல எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அதெல்லாம் சொல்ற மாதிரி நல்லா இருந்துச்சு.
அந்த பசங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
பசங்க சூப்பரா பண்ணியிருந்தாங்க. எமோஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
மியூசிக்ல எப்படி இருக்கு? சந்தோஷ்
மியூசிக் சூப்பரா இருந்துச்சு. அஹ் நிறையா கஷ்டத்தையும் கொஞ்சம் சந்தோஷத்தையும் எல்லாமே கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு.
சரி, ஓகே, thanks.
Thank you.
நல்லா இருக்கு. ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பார்க்கறதுக்கு எனக்கே கண்ணு எனக்கே கண்ணு கலங்குது. நானே ஏந்து பாதியில ஓடியாந்துட்டேன் நான். ஏன்னா ஒன்றும்
எதனால தலை எதனால தலைவா கண் கலங்குது?
என்னோட லைஃப்பில் நான் தான் மாதிரியா இருக்குது.